ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசியில பிறந்தாங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை பாருங்க மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படிங்க இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இப்ப நீங்க ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த வேலையை எப்படி போய் முடிக்கணும், எப்படி லட்சியத்தோட அந்த வேலையை செய்யணும்னு சொல்லி பயங்கரமான திறமையான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அதான் சொல்லுவாங்களா லட்சியவாதி, பயங்கரமான திறமையான குணம் மகரத்துக்கிட்ட உண்டு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க மகரத்துக்கிட்ட இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி லைஃப் லைஃப்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் கொண்ட ஒரே ராசி எதுனா மகரம் தான். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுங்க, எந்த காரியம் கொடுத்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க, திறமையான பேச்சு இருக்கும் தெரியுங்களா மகரத்துக்கிட்ட. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? எப்படிங்க சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னங்க எடுத்தோம்னா ராஜயோகம்னு சொல்றீங்க? ஏன்னா உங்க ராசிக்கு எப்போதுமே ஒரு நட்பு கிரகம், நல்லா பாத்துக்கணும். மகர ராசியை பொறுத்தவரை சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகத்தை சொல்றாங்க.
அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு அவர் நட்பு கிரகமா இருக்காரு. உங்க ஜாதக லக்னத்துக்கு அவர் நட்பு கிரகமா? இதுதான் இங்க மெயினான விஷயம். எல்லாரும் சொல்லுவாங்க எனக்கு சுக்கரதசை வருது, சுக்கர புத்தி வருது போது, எனக்கு சுக்கர மேக்சிமம் சுக்கரதசை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு மகரத்தை பொறுத்தவரை. சுக்கர புத்தி வரலாம். எனக்கு சுக்கர புத்தி வந்துச்சு எந்த ஒரு யோகம் கொடுத்தாலும் லக்னத்தை வந்து சுக்கிரன் போய் மறைஞ்சிருப்பாரு, கேட்டுப்பாரு. ஏன்னா இவருக்கு வந்தவன திடீர் ராஜயோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு வந்தவன யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, அந்த உல்லாச பயணம் அதெல்லாம் சம்பாதிக்கிறாங்க பாருங்க. இந்த பொழுதுபோக்கு, உல்லாச பயணம், வண்டி வாகன பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உணவு, இந்த பேக்கரி சம்பந்தப்பட்ட எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய அதிகாரம் வேணும். மெயினா இனிப்புக்கு காரகர் சொல்றாங்க. என்ன இனிப்புக்கு காரகர் சுக்கிரன். அடுத்து பாருங்க சுக்கிரன் என்ன சொல்றாங்க, ரெடிமேட். நம்ம ஒரு ட்ரெஸ் ரேஞ்ச் நல்லா பண்றோம்னா சுக்கிரபகவான் நல்லா இருக்கணும். ஒரு இடத்துக்கு நீட்டா வாசனை தெருவிலே சென்ட் அடிச்சுட்டு பர்சனாலிட்டியா போய் நிப்பாரு. அவர் ஜாதகத்துல பாருங்க சுக்கிரபகவான் நல்லா இருப்பார். பார்க்க அறுபது வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் முப்பது வயசு மாதிரி இருக்கும். அப்படி இருப்பாப்ல, டிப் டாப்பா இருப்பாப்ல. அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க, சுக்கிரபகவான் ரொம்ப நல்ல ஒரு முக்கியமான கிரகம். இவர் இருந்துட்டா எப்படிப்பட்ட பிரச்சனையும் அசால்ட்டா சம சமாளிச்சிருவாங்க ஜாதகம் நல்லா இருந்துட்டா. அதனாலதான் இவருக்கு முக்கியத்துவம் எல்லாருமே கொடுக்குறாங்க சுக்கிர பகவானுக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாருங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி? அஞ்சாம் வீட்டு பஞ்சாம் அதிபதியா வர்றாரு. பஞ்சாம் பாவத்துல என்னென்னங்க இருக்கு? உங்களுடைய குழந்தை, பூர்வீக சொத்து. அஞ்சாம் பாவத்துல பூர்வீக சொத்து, நம்முடைய மனசு, இதயம், இதயத்தில் உள்ள ஆசை. எப்படி இதயத்தில் உள்ள ஆசை, காதல், என்ன உணர்வு, கஷ்டப்படாம கிடைக்கக்கூடிய விஷயம் அஞ்சாம் பாகம் தான். எப்படி கமிஷன் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க அஞ்சாம் இடத்தை. அஞ்சாம் பாகம் இருந்தா தான் கமிஷன் வியாபாரம் பண்ண முடியும். நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்க உங்களுக்கு பத்து. நான் நல்ல கௌரவத்தோட இருக்கணுங்க, அந்தஸ்தோட இருக்குங்க, நான் பத்து பேருக்கு முதலாளியா இருக்கணுங்க, நான் சொந்த தொழில் பண்ணணுங்க இப்படின்னு ஆசை இருக்கா? அங்கே சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பார்த்துக்கிட்டீங்களா உங்களுக்கு? அப்ப இவர் எப்படி இருக்கணும்? உங்க லக்னத்துல இருந்து நல்லா இருக்கணும். எப்படி? உங்க லக்னம் தான். நீங்க மகர ராசியா இருப்பீங்க, இதுல மூணு நட்சத்திரம் வரும். உத்திரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதம் வரை வரும். திருவோண நட்சத்திரம் வரும். அவிட்ட அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி நடக்கவே நடக்காது கன்ஃபார்மா. லக்னம் எல்லாரும் ஒரே லக்னத்துல ஒரே நேரத்துல பிறக்கவும் முடியாது. அந்த லக்னத்துல இருந்து சுக்கிரபகவான் எப்படி இருக்கா அதை பொறுத்து தாங்க இங்க பலன் இருக்கும். இப்ப இல்லைன்னா இங்க பலன் ஆப்போசிட்டா இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், ஐயா இது ஒரு பொது பலன், உங்க ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்குங்க, உங்க லக்கண அடிப்படையில திசையை பார்த்து புத்தியை பார்த்து பலன் எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் ரீசன் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
சில பேர் என்ன சொல்றாங்க மகராசிக்காரங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிற. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம் மகரம் மகரம். ஏன்னா இதுக்கு முன்னாடி படுத்தி விட்டாப்புல அர்த்தம் ஏழரை சனி எத்தனை பேருக்கு சனி பகவான் சரியில்லையே கேட்டு பாருங்க. வருமானம் பொருளாதாரம் எல்லாமே தடை விட்டுச்சு, அடி வாங்குச்சு. இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல தெரியுங்களா? வேலை இன்னும் கிடைக்கல எனக்கு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு எனக்கு இன்னும் நல்ல நேரம் பிறக்கல அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தை இருக்கிறது யாருங்க? மகரம் தாங்க. செவ்வாயுடைய பார்வை வீச்சமான பார்வை, கண்டிப்பா பாருங்க. இடம் பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ தொழில் லாப பிரச்சனையோ கண்டிப்பா மகர ராசி கேளுங்க, எத்தனை பேர் மட்டும் கேட்டு பாருங்க. ஒண்ணு வண்டி வாங்கினது ரிப்பேர் வரும், இல்ல அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை வரும், இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்துல ஒரு சுகம் இல்லாத நிலைமை, எனக்கு நிம்மதியே இல்லையா எனக்கு லைஃப்ல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போவீங்க. படிப்பு கல்வி அப்படியே தடை வரும். பிளஸ் டூக்கு மேல படிக்கிறாங்க பாத்தீங்களா, பிளஸ் டூ டென்த்து இதுல இருந்து பாருங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி கடன் இருக்கும், பகை இருக்கும், எதிரி இருக்கும், நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா இது மாதிரி எல்லாமே பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக மகரம் மகரம் மகரம். நிறைய போட்டி போராட்டம் தடை அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்தது மகர ராசியா இருக்கும். நம்ம எழுதியே கொடுக்கலாம். இப்ப பாருங்க, சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல சூப்பரா பக்கா உட்காந்துருக்காரா? நீ ஆசைப்படு, அந்த வேலையை நான் முடிக்கிறேன். ஜாதத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா நீ ஆசைப்படு, அந்த வேலையை நான் உனக்கு முடிச்சு தரேன்னு சொல்றாரு சுக்கிர பகவான். அப்ப நீ ஆசைப்படலாமா படக்கூடாதா? மகர ராசி ஆசை அதிகமா படுங்க. லைஃப்ல இப்ப சாதிக்க போறீங்க, ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. திருமணம் டபுள் ஓகே, காதல் திருமணம் ரெண்டாவது ஓகே, குழந்தை பாக்கியம் மூணாவது ஓகே. அப்ப திருமணம், காதல் திருமணம், திருமணத்துல தடை, கணவனை ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இது நம்பர் ஒன். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை, இப்ப எழுதுங்க எக்ஸாம். யாரு? மகர ராசிக்காரன் எழுதுங்க. சூப்பரா சூரியன் குரு ஆறாம் இடத்துல புதனுடைய வீட்டுல உட்காந்துருக்காங்க. அந்த புதன் உங்க ராசியை பாக்குறாங்க. எழுதுங்க அரசாங்க வேலையை. தயவு செய்து லக்னத்தை மட்டும் சூரியன் உள்ளவங்க மட்டும் எழுதுங்க, மத்தவங்க பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து எழுதுங்க. கண்டிப்பா கன்ஃபார்ம் ரிசல்ட் உண்டு. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. எப்படிப்பட்ட வேலையில நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. இப்ப மட்டும் வேலை உத்தியத்துல பெரிய லெவலுக்கு நீங்க போகணும். ஒரு வேலை இடமாற்றம் பண்ணணும். எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன் போய் ஆறாம் வீட்டுல உட்காந்துற வேலையை நீ மாத்தி தாப்பா ஆகணும் பாரு. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூரா இருந்தாலும் சரி, இங்கே அந்த எங்கே இருந்தாலும் வேலை உத்தியத்துல இடமாற்றம் மாறிதான் ஆகணும். அரசாங்க வேலையிலும் இடமாற்றம் மாறிதான் ஆகணும். கன்ஃபார்ம். பொருளாதார வருமானம் சூப்பராகும். ரெண்டுல ராகு, எட்டுல கேது அள்ளி கொடுப்பார். ஏன்னா அவர் போகக்கூடிய குருவோட சாரத்துல. இப்ப திடீர் ராஜயோகம் நிறைய பேர் இருக்கும். இப்ப வீடோ இடமோ பூமியோ இந்த சொத்தை விற்கணும், இந்த இடத்த வித்தா எனக்கு காசு பணம் வரும், இது எல்லாமே எனக்கு வருங்க. எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா அந்த இடமோ பூமியோ காசு பணம் வரக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பாத்துக்கு, தடைகள் இல்லை. வண்டியா வாகனமா வீடா இடமா பூமியா லாபமா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. பாத்துக்கோங்க. எந்த ஒரு தடையும் நான் சொல்றதுக்கு நேரம் இல்லை. இப்ப கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டுங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டுங்க, ரியல் எஸ்டேட்டுங்க, மருத்துவத்துறைங்க, ஆசிரியர் துறைங்க, எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. தொழில் இனிமே தைரியமா பார்த்து ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிச்சிருக்கேன். தொழில் சூப்பரா இருக்கும்.
நல்ல நேரம் வந்துருச்சு. அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இப்ப எடுங்க. இது யாரெல்லாம் வெளிநாட்டு வெளியூர்ல இருக்கீங்களோ கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுத்தணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கன்ஃபார்மா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும் பாத்துங்க. பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துருங்க, அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காது? இப்ப கிடைக்கும், உங்களுக்கு சாதகமா கிடைக்கும். பூர்வீ சொத்துல ஒரு வழக்குகள் இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் ரிசல்ட் பார்த்துக்குங்க. பெண்களுக்கு வெற்றி பாருங்க. விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரமே பாருங்க, உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். எதிரி நண்பர்கள் எல்லாம் எதிரி எதிரி உள்ள பிரச்சனை சரியாகும். கூட்டாளிகள் உள்ள பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், தொழில் ஒரு மாற்றம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். வெளியில படிக்கிறவங்க வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் வேலை கண்டிப்பாக வேற வண்டியிலே வேலை கிடைக்கலாம். அரசியல் ஃபீல்டு அரசாங்க ஃபீல்டு சாதிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்த திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு கடமையான குணம், கண்ணியம் கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் கூடிய அப்படின்னா சூப்பரா இருக்கு. திருவோணத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா பாத்துக்குங்க. திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் இருக்குங்க. ஆனா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறீங்க. தொழிலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது பாத்துக்குங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்களும் பாத்துக்குங்க. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை ரொம்ப ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வாழ்க்கையை நொந்து நூலா போயிட்டீங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டமே இருக்காது. வெளிநாடு யோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்றது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம் நிறைய ஒரு மாற்றம் வருது. ஆனா அரசியல் ஃபீல்ட்ல சாதிக்கக்கூடிய அமைப்பு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.